ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, நல்ல ஃபுட்டுக்கு நல்ல பிரபலமானவர் நம்ம. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, நல்ல ஃபுட்டுக்கு நல்ல பிரபலமானவர் நம்ம இர்ஃபான் பிரதரை பற்றி தான் பேச போகிறோம். ஏன்னா இப்போ வலைத்தளங்கள்லாம் நிறையா அவரை பற்றி பேசிட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்னடா இருக்குன்ட்டு நம்மளும் போய் பார்த்தோம் அந்த வீடியோவில். அந்த வீடியோவில் பார்த்தோன்னே எனக்கே ஒரு ஷாக்கு. என்னடா இப்படி ஒரு என்னதான் பணம் காசு வந்தாலும் ஒரு ஏழ்மை எளிமையான உள்ள மக்களை போய் நம்ம போய் பார்க்குறோன்னா அவங்களுக்கு கீழே இறங்கி தான் நம்ம போய் பார்க்கணும். புரியுதா? நீ காரில் உட்காந்துட்டு கொடுக்குற எல்லாம் கொடுக்குற, கொஞ்சமாச்சும் மரியாதை கொடு. ஏன் நான் எனக்கு என்ன சொல்லணும்னு ஒன்றுமே எனக்கு புரியல. நீ உதவி பண்ணுற ரைட்டு, அவங்க கிட்ட போய் இறங்கி போய் கொடு, கையில் கொடு, அதுதானே நல்லது, அதுதானே நன்மை வந்து சேரும். நீ காரில் உட்காந்துக்கிட்டு என்னமோ அப்படியே இப்படி வச்சுட்டு கையை வச்சுக்கிட்டு என்னமோ அப்படியே என்னமோ ராஜா அது மாதிரி உட்காந்துக்கிட்டு அப்படியே இப்படி கொடுக்குறேன், வாங்கி பொறுமையாக இங்கே பொறுமையாக இங்கே கையை விடாதீங்கம்மா அப்படிங்கிற ஒரு ஆளை போய் கம்நாட்டி அப்படின்னு திட்டுற. நீங்களும் கீழே இருந்தால் மேலே வந்திருப்பீங்க இர்ஃபான், நீங்களும் கீழே இருந்தால் மேலே வந்திருப்பீங்க. எடுத்தோடனே நீங்கள் பணக்காரன் கிடையாது. உங்களோட ஸ்டோரிலாம் நான் கேட்டிருக்கேன். நீங்கள் எப்படி வந்தீங்க, எப்படி வாடகை கொடுக்காம இருந்தீங்க, எல்லாமே எனக்கு தெரியுது. என்ன அதனால ஒரு பணம் காசு வந்துட்டுனா அப்படியே நம்ம வந்து மறந்துடக்கூடாதுல்ல, எதையுமே மறந்துடக்கூடாதுல்ல. அது வந்து கொடுக்குறீங்க ரைட்டு, கார் விட்டு கீழே இறங்கி போய் கொடுங்க, தயவுசெய்து கொடுங்க. மக்களை வந்து முதல்ல மதிக்க கற்றுங்க. உங்கள் ஒய்ஃப் தான் அது, யாரும் தூக்கிட்டு போயிட மாட்டாங்க, உங்களோட ஒய்ஃப் தான். அவங்கள போய் உர்றா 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 கம்யூனிட்டி உர்றா கம்யூனிட்டி அப்படி திட்டுறீங்க. நல்லா அதை வந்து நான் ரிவர்ஸ் பண்ணி ரிவர்ஸ் பண்ணி பார்த்தேன் நான். அப்படிதாங்க இருப்பாங்க மக்கள், ஏழ்மையான மக்கள் அப்படிதான் இருப்பாங்க. ஒரு ஃப்ரீயாக ஒரு பொருள் கிடைக்குதுன்னா நீ நான் நீ நான் போட்டி போட்டு தான் அதை வாங்குவாங்க. ஏன் அது உங்களுக்கு தெரியாதா? அப்படி இருக்கிற நீங்கள் வரிசையில் க்யூவில் நின்று கொடுக்க வைங்க. அம்மா க்யூவில் நின்னுங்கம்மா, நான் ஒன்று ஒன்றா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் க்யூவில் நின்று கொடுக்குறீங்க. இத்தனோண்டு இவ்வளோ பெரிய காரு, அந்த காரில் இவ்வளோ பெரிய விண்டோ, அவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க. அப்போ என்ன செய்வாங்க? கையை ஜன்னல் கூட அந்த விண்டோவில் கூட தான் செய்வாங்க. நீங்கள் எல்லாத்தையும் கையில் வச்சுருக்கீங்க, இறங்கி வரிசையில் நின்று வரிசையில் வாங்கம்மான்னு சொல்லுங்கள். ஒரு காரில் நின்றுட்டு அப்படியே போகிற போக்கிலேயே என்னமோ இது மேலேருந்து தூக்கி போடுவாங்களே அந்த சாப்பாடு போட்டல மாதிரி நிவாரண நிதிக்கலாம், அதே மாதிரி அப்படியே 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 தூக்கி போட்டு போறீங்க நீங்கள் பாட்டு. தூக்கி போடல கொடுக்கறது, பட் அதேமாரி இருக்குது. இதேமாதிரிலாம் பண்ணாதீங்க, ரொம்ப தப்பு. கடவுள் உங்களை பார்த்துக்கிட்டே தான் இருப்பார். நீங்களும் அந்த நிலைமையில இருந்தால் நீங்களும் வந்திருக்கீங்க. நீங்கள் நல்லா கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். யாரையும் இதை புண்படுத்தவோ இல்லை காயப்படுத்தவோ நான் சொல்லலை.
உங்களை விட்டு தாண்டி செய்கிறாரு ஹர்ஷா சாயின்னு ஒருத்தர் தெரியுமா உங்களுக்கு? தெரியாமல் இருக்காது. அவர் எப்படி வேணால் இருந்துட்டு போட்டோம். பட் ஆனால் மக்களை சந்திக்கிற அந்த ஒரு இது எப்படி பண்ணுறாரு பார்த்தீங்களா? அவரை பார்த்து கொஞ்சம் கற்றுங்க. எவ்வளோ இறங்கி எவ்வளோ கீழே போய் மக்களோட மக்களை ஒன்றா இருந்து அவங்கள்ட்ட சாப்பிட்டுட்டு அவங்க வீட்டில் அவங்க பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு எவ்வளோ பொறுமையாக கொடுக்குறாரு. அவரை விட்டு நீங்கள் வந்து ரொம்ப அதிகமாக செஞ்சிடல இர்ஃபான், சரியா? அதனால் மெயினாக மக்களை மதிக்க கற்றுக்குங்க. நீங்கள் எவ்வளோதான் உச்சத்தில் இருந்தாலும் சரி, என்றைக்குமே அது வந்து நிரந்தரம் கிடையாது. அது முதல்ல திங்க் பண்ணிங்க நல்லா. இப்படி யாரையும் அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு திட்டாதீங்க. மெயினாக நேற்று பார்த்தேன் உங்க எல்லாத்துலேயும் ஒரே உங்களோட வீடியோ வந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி போய் பார்ப்போம் தான் பார்த்தா எனக்கு அப்படியே ரொம்ப இந்த விஷயம் ரொம்ப அதிர்ச்சி அளிக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்படிலாம் பண்ணாதீங்க, என்னோட வேண்டுகோள், சரியா? அடுத்த வாட்டி இதுமாரி நிறையா சர்ச்சையில் சிக்கியிருக்கீங்க, அதெல்லாம் வந்து உங்களோட பர்சனல் விஷயம். அது இது வந்து மக்களை சந்திக்க போகிறீங்க. நீங்கள் மக்களை சந்திக்க போகிறீங்கன்னா அவங்கள்ட்ட முதல்ல மரியாதை கொடுங்க. மெயினாக மரியாதை கொடுங்க. பாவம் அவங்கெல்லாம் வந்து அன்றாட வாழ்க்கைக்காக ரொம்ப போராடுறாங்க. ஒரு வேளை உணவுக்காகவோ இல்லை ஒரு வேளை சாப்பாட்டுக்கு, ஒரு வேளை உணவுக்கு நீங்கள் கொடுக்குற இது வந்து தான் அவங்களுக்கு தான் ஹெல்ப் பண்ணும். அது வந்து மனசார வாங்கணும், வாழ்த்தணும். அவங்கள திட்டக்கூடாது. அவங்கள வந்து ஒரு இதாக இது பேசிடக்கூடாது. ஏன்னா அவங்க காலையில் உட்காந்துக்கிட்டு கொடுக்குறவங்கன்னா பெரிய ஆளான்ட்டு யாரும் நினச்சிடக்கூடாது. நீங்கள் நன்மை சேரணும் தானே அந்த இதே செய்கிறீங்க, அந்த உதவி செய்கிறீங்க நீங்கள். அது எப்படி உங்களுக்கு வந்து அந்த உதவி, அந்த நன்மை வந்து உங்களுக்கு வந்து சேரும்? இப்படி கொடுத்துக்கிட்டு இப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தால் நன்மை வந்து சேராது. தெரியுது உங்களோட பக்க பின்னாடி ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க, அவங்களோட வந்து புடவை லாஸ் ஆகக்கூடாது அப்படின்ட்டு நீங்கள் உங்கள்கிட்ட பணம் கொடுத்து வாங்கியிருக்கீங்க. அதை நின்று கொடுங்க, ஒரு க்யூவில் நின்று கொடுங்க, இல்லை அன்பாக கொடுங்க, இல்லை கிட்ட போய் மக்கள்கிட்ட சந்திச்சு போய் கொடுங்க. அது என்ன அது இந்த பழக்கம்? அது இதெல்லாம் ரொம்ப தப்பு இர்ஃபான், ஓகேவா? நெக்ஸ்ட் டைம் இதுமாரி பண்ணாதீங்க. நான் வந்து உங்களை பேசணுங்கிறதுக்கு நான் வந்து அவ்வளோ பெரிய சேனல் கிடையாது, சின்ன சேனல் தான். என்னோட மனசுலேருந்து நான் இது சொல்கிறேன். எல்லார் மக்களுக்கும் இருக்கும், பட் ஆனால் அவங்க எப்படி சொல்லணும்னு தெரியாது. சில பேர் உங்கள் மெசேஜை சொல்லுவாங்க, சில பேர் நியூஸில் சொல்லுவாங்க, சில பேர் இந்த கண்டென்ட் யார் எடுத்து போட்டாங்களோ அவங்களுக்கு கீழே கமெண்ட் பண்ணுவாங்க நிறைய பேர். அதனால் உங்களுக்கு எப்படி நான் சொல்லணும்னு தெரியல. பட் ஆனால் நீங்களாம் இந்த அளவுக்கு என் சேனல்லாம் பார்க்க மாட்டீங்க. இருந்தாலும் நான் சொல்கிறேன், பார்த்தீங்கன்னா எனக்காக தயவுசெய்து கொஞ்சம் இதெல்லாம் மாற்றிங்க, ஓகேவா? இது வரைக்கும் நான் உங்களை பற்றி நான் எதுவும் பேசினது கிடையாது. இப்போ தான் மொதல் வாட்டி பேசுகிறேன். எவ்வளோ நீங்களும் எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ நடந்திருக்குன்னு வச்சிங்களேன், அதை பற்றிலாம் நான் பேச வரல. இதை கொஞ்சம் நல்லபடியாக செஞ்சுருந்துருக்கலாம், அதுதான் ஒன்று. நீங்கள் பிரியாணிலாம் கொடுத்தீங்க முன்னாடிலாம், நிறையா க்யூவில் நிற்க வச்சு நிறையா நீங்களாக போயிட்டு எல்லாமே கொடுத்தீங்க, அதெல்லாம் ஓகே. பட் ஆனால் இது செஞ்சது ரொம்ப தப்பு. அவங்க உடியாடுறாங்கப்பா பின்னாடி, ஏன் நிறுத்தி தான் இறங்கி தான் கொடுத்தாங்க. அவங்க உடியாடுறாங்க. உங்கள் வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்கீங்க, அவங்க உடியாடுறாங்க. அது என்ன ஒரு மாதிரியான நக்கலான சிரிப்பு, கம்நாட்டி கம்நாட்டி விட்றா கம்நாட்டி அப்படின்னு. என்ன அதுப்பா பேச்சு இதெல்லாம்? ஏழையான மக்கள்லாம் அப்படி தான் இருப்பாங்கப்பா. நீங்கள் இருந்தது கிடையாது இது மாரிலாம். நீங்கள் ரேஷன் கடையிலலாம் போய் எதுவும் வாங்கினது கிடையாதா? க்யூவில் நின்னதே கிடையாதா? நீங்கள் அடித்து பிடிச்சிட்டு எந்த விஷயமும் எந்த ஒரு பொருளும் நீங்கள் வாங்கினதே கிடையாது. நினச்சி பாருங்கள், திங்க் பண்ணி பாருங்கள், நம்ம எங்கேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு முதல்ல திங்க் பண்ணி பாருங்கள், சரியா? இதெல்லாம் கண்டிப்பாக கடவுள் பார்த்துட்டு தான் இருப்பார். நான் ஏதாச்சும் தப்பாக பேசினா மன்னிச்சிக்கோங்க, சரியா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.